Hello friends, welcome to Five Stars Alaparaigal. இன்றைக்கி உங்களுக்கு ஸ்வீட்டு, சூப்பரான ஸ்வீட் ஒன்று செஞ்சு காமிக்க போகிறேங்க. இப்போ கடையில் நம்ம வாங்கி கொடுக்கறத விட நாமளே செஞ்சு கொடுத்தோன்னு வச்சுங்க, அது ஒரு டேஸ்ட்டு, இன்னொன்று நமக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் தாங்க, அதை வச்சு இப்போ நான் ஸ்வீட் செய்ய போகிறேன். இப்போ பாருங்கள், இது ராகி மாவு. ராகி மாவு இங்கே பாருங்கள், அரைச்சி வச்ச ராகி மாவு நாமளே அரைச்சி வச்சது, கடையில் இருக்க வேண்டாம். இல்லை நீங்கள் செய்ய முடியல அப்படின்னா கடையில் இருக்கிற ராகி மாவு கூட வாங்கிக்கோங்க. இப்போ சப்போஸ் இது வந்து அரை கிலோ இருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவு ராகி மாவு எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து கருப்பெல்லுங்க, இங்கே பாருங்கள், ஐம்பது கிராம் போட்டுருக்கிறேன் கருப்பெல்லு ஐம்பது கிராம். அதுக்கடுத்து நிலக்கடலை, இங்கே பாருங்கள், நல்ல வறுத்த நிலக்கடலை நூறு கிராம். அதுக்கடுத்து அரை மூடை தேங்காய். அதுக்கடுத்து ஏலக்காய், ஏலக்காய் ஒரு ஏழு எட்டு ஏலக்காய். அதுக்கடுத்து வெல்லங்க தேவையான அளவு. நான் வந்து பனை வெல்லம் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் பனை வெல்லம் இல்லை அப்படின்னா நாட்டு சர்க்கரையோ இல்லை நம்ம குண்டு வெல்லம் யூஸ் பண்ணுவீங்களா, அந்த வெல்லத்தை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து குழந்தைக்கு ரொம்ப ஹெல்த்தி கூட. அதனால் நீங்கள் இந்த சம்மர் சீசன் செல்லி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ பாருங்கள், ராகி மாவு நம்ம வந்து அடுப்பில் சிம்மில் வச்சுட்டு அந்த பச்சை வாசனை போகணுங்க. லைட்டாக வறுத்துக்குங்க. அதாவது தீஞ்சிடக்கூடாது, ரொம்பவும் இதாகக்கூடாது. ஆனால் அந்த பச்சை வாசனை போகிறதுக்கு கொஞ்சம் சூடு தொட்டு பார்த்தா அவ்வளோ சூடாக இருக்கணும், அவ்வளோதான். அந்த பச்சை வாசனை போகணும். லைட்டாக வறுத்துக்குங்க அப்படியே வானல்ல. இப்போ பாருங்கள், வறுத்தாச்சு. எடுத்து நம்ம பிளேட்டில் கொட்டிக்கலாம், ஆற வச்சுக்கலாம். அடுத்து எள்ளுங்க, கருப்பு எள்ளு. நம்ம எப்பயுமே எள்ளு வறுக்கிறப்ப பட படப்படன்னு சவுண்டு வரும் இல்லைங்களா, அந்த அளவு வறுத்தா போதும். இப்போ பாருங்கள், சவுண்டு வருது. ரொம்ப தீயக்கூடாது. பாருங்கள், படப்பட சவுண்டு வரும். அதோட நிறுத்திக்குங்க. எடுத்து நம்ம பிளேட்டில் கொட்டிக்கலாம். அதுக்கடுத்து வெல்லங்க. இந்த வெல்லத்தை நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் கரைச்சிக்கலாம். நம்ம கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றுங்க. இந்த வெல்லம் கரையிறதுக்கு தான், அவ்வளோதான் அவ்வளோதான். இப்போ பாருங்கள், வெல்லம் கரைஞ்சிருச்சு. போதும், இந்த அளவு இருந்தால் போதும். அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ பாருங்கள், வறுத்த நிலக்கடலை, அதுக்கடுத்து அஞ்சாறு ஏலக்காய், அடுத்து எள்ளு மூணையும் போட்டு ரொம்ப நைஸாக வேண்டாங்க, கொஞ்சம் அப்படியே திப்பி திப்பியாக இருக்கிற மாதிரி நம்ம மிக்சியில் போட்டு எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், வறுத்த மாவு அதை ஒரு இதில் கொட்டிக்கோங்க. ஒரு பாத்திரத்தில், அகலமான பாத்திரத்தில் கொட்டிக்கங்க. அப்போ நம்ம உருண்டை பிடிக்கிறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கோங்க. அடுத்து தேங்காய் துருவலுங்க. ஒரு அரை மூடி தேங்காய், நம்ம எடுக்கிற மாவுக்கு தகுந்த மாதிரி நான் அரை மூடி தேங்காய் போட்டிருக்கிறேன், துருவி போட்டிருக்கிறேன். அடுத்து பாருங்கள், நிலக்கடலை, எள்ளு, ஏலக்காய் போட்டோம் இல்லைங்களா, அது அந்த தூள் ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது, திப்பி திப்பியாக இருக்கணும். இங்கே பாருங்கதா, இந்த பதத்துக்கு இருக்கணும். வாசனை பாருங்கள், அப்படியே எள்ளு வாசனை சூப்பராக இருக்குது, கம கம கமன்னு இருக்குது. சும்மா ஒரு பிஞ்சு உப்புங்க, சால்ட்டு. ஏன்னா அந்த சுகர் வந்து நம்மளை தூக்கி கொடுக்கும். கொஞ்சோண்டு உப்பு. அடுத்து நம்ம அந்த வெல்லம் கரைஞ்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை அப்படியே ஊற்றிக்கங்க. வெல்லத்தை போட்டோன்னே எல்லாத்தையும் சேர்த்து ஒரு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்ம உருண்டை பிடிக்கலாம். எல்லாத்தையும் மிக்ஸ் ஆகும். ஏலக்காய் தூள், நிலக்கடலை, எள்ளு, ராகி எல்லாமே சேர்ந்து ஒரு மிக்ஸ் நல்லா ஈக்குவலாக ஆகணும். ஆன பிறகு நம்ம உருண்டை பிடிக்கலாம். இப்போ பாருங்கள், பதம் சூப்பராக வந்துருச்சு. அந்த உருண்டை பாருங்கதா, அழகாக பிடிச்சிங்க பாருங்களேன். அவ்வளோ ஒரு ஹெல்த்திங்க. அந்த அயன் சக்தி அது ராகியில் இருக்குது. குழந்தைங்க வந்து ராகி சாப்பிட மாட்டாங்க, நம்ம தோசை சுட்டு கொடுத்தாலும் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இது மாதிரி செஞ்சு கொடுத்தோன்னு வச்சுங்க, டெய்லியும் ஒரு ரெண்டு கூட மூணு உருண்டை கூட சாப்பிட்ருவாங்க லீவில். ஆனால் லீவில் நீங்கள் செஞ்சு கொடுத்துருங்க. இது மாதிரி செஞ்சு கூட ஒரு பத்து நிமிஷம் வேலை தாங்க. இந்த வறுக்கிற வேலை தான், அவ்வளோதான். மிக்சியில் போடுற வேலை அவ்வளோதான். ஈஸியாக ஹெல்த்தி கூட. அதனால் பாருங்க, உருண்டை பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கு வருதுங்க பாருங்களேன். இப்போ பாருங்க, உருண்டை எவ்வளோ அழகாக இருக்குது. அதாவது நான் அரை கிலோ ராகி போட்டிருக்கேன், அரை கிலோ வெல்லம். உங்களுக்கு ஸ்வீட் தக தேவையான மாதிரி ஸ்வீட் அதிகமாக வேணும்னா நீங்கள் முக்கால் கிலோ போட்டுக்கலாம், இல்லை கொஞ்சம் கம்மியாக வேணும்னா அரை கிலோ போட்டுக்கலாம். அதாவது ஸ்வீட் உங்களுக்கு தேவையான அளவு. குழந்தைங்களா இருந்தால் கொஞ்சம் அதிகமாக சேர்த்தலாங்க. கொஞ்சம் வயசானவங்க இது ஹெல்த்தி இல்லைங்களா, ஆனால் வயசானவங்க சாப்பிட்றப்ப கொஞ்சம் ஸ்வீட் நம்ம கம்மி பண்ணிக்கலாம். அது அரை கிலோ ராகிக்கு அரை கிலோ வெல்லங்க. அது எந்த குண்டு வெல்லமாக இருந்தாலும் சரி, இல்லை நம்ம நான் நான் பயன்படுத்துகிறீங்களா அந்த வெல்லமாக இருந்தாலும் சரி, சூப்பராக இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், அரை கிலோ ராகி மாவு தான் போட்டேன். பாருங்கள், கிட்டத்தட்ட முப்பது உருண்டைக்கு மேலே வந்துருச்சுங்க. இது வந்து ஹெல்த்தி, டேஸ்டி, அதெல்லாம் குழந்தைங்க விரும்பி சாப்பிடக்கூடியது. அதனால வந்து நீங்களும் பண்ணி பாருங்க, டேஸ்ட் பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, bye.